Hi friends, welcome to Trending Topics. Adani குரூப்பை பற்றியும் செபியோட தலைவர் மாதாபி புரி பிச் அண்ட் அவங்களோட ஹஸ்பண்டை பற்றியும் அமெரிக்காவோட ஹிண்டன்பர்க் நிறுவனம் வந்து நிறைய குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி மார்னிங் 9 ஓ கிளாக் வந்து மார்க்கெட் கீழே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்க்காங்க. ஸோ வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். அமெரிக்காவோட ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்டர் நிறுவனம் தான் இந்த ஹிண்டன்பர்க் ரிசர்ச் கம்பெனி. இந்த கம்பெனி அப்பப்போ ரிப்போர்ட் வெளியிட்டு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ஷாக் கொடுப்பாங்க. லாஸ்ட் இயர் இந்த ஹிண்டன்பர்க் ரிசர்ச் நிறுவனம் வந்து அதானி குரூப் மேலே நிறைய அலிகேஷன்ஸ் வச்சாங்க. எப்படின்னா, அதானி குரூப் வந்து அவங்களோட ஷேர்ஸை அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் வச்சுருக்கிற ஃபாரின் கம்பெனி மூலமாக வாங்கவும் விற்கவும் செஞ்சு முறைகேடாக அவங்களோட ஷேர்ஸை மார்க்கெட்டில் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த அதானி குரூப்பில் இந்தியாவோட ஷேர் மார்க்கெட்டை நடத்துகிற செபி நிறுவனத்தோட தலைவர் மாதாபி புரி பிச் அண்ட் அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஷேர் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இதில் பங்கு இருக்குன்னு லாஸ்ட் இயர் ரிப்போர்ட் வெளியிட்டதுனால இந்த ரிப்போர்ட் வெளிவந்த நெக்ஸ்ட் டே இந்தியாவோட ஷேர் மார்க்கெட் நல்லாவே கீழே போயிருச்சு. அதானி குரூப்போட ஷேர்ஸ் வந்து ஒரே நாளில் அப்படியே டவுன் ஆயிடுச்சு. இப்போ என்னாச்சுன்னா, இதே ஹிண்டன்பர்க் ரிசர்ச் நிறுவனம் ஆகஸ்ட் 10 ஒரு ரிப்போர்ட் வெளியிடுறாங்க. அதில் செபி நிறுவன தலைவர் மாதாபி பூச் அண்ட் அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து அதானி குரூப்புக்கு ஃபேவரட்டிசம் பண்ணுறாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் ரிப்போர்ட் பண்ணியும் எந்த நடவடிக்கையும் அதானி குரூப் மேலே எடுக்கலை. ஏன்னா மாதாபி பூச் அவங்க வந்து அதானி குரூப்பில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதானி குரூப் மேலே ஏதாச்சும் ஆக்ஷன் எடுத்தால் அவங்களோட ஷேர்ஸ் அஃபெக்ட் ஆகுங்கிறதுனால அவங்க எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. ஸோ சம்திங் பிக் சூன் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்திங் பிக் சூன் இந்தியான்னு மொட்டையாக சொன்னதுனால இன்றைக்கி ஷேர் மார்க்கெட் என்ன ஆகும்னு இன்வெஸ்டர்ஸ்லாம் பயந்து போயிருக்காங்க. சிம்பிளாக சொல்லணும்னா இன்றைக்கி ஷேர் மார்க்கெட் மதில் மேல் பூனை தான். இது மாதிரி ட்ரெண்டிங்கான டாபிக்ஸை டிஸ்கஸ் பண்ணணும்னா என்னோடு இணைந்திருங்கள். பாய்.